This video sponsored by BuyMote Shopping App. BuyMote e-shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. Welcome to Shining Star. Shining Star சேனலுக்கு எல்லாரையும் வரவேற்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Welcome to my friends. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, SBOவில் நியூ பிளான்ஸ் லான்ச் பண்ணியிருக்காங்க. இது மூலம் நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே ஏர்ன் பண்ணுற, ஜாயின் பண்ணி ஃப்ரீயாகவே ஏர்ன் பண்ணலாம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து என்னென்னு பார்த்துடலாம். எபவுட் அஸ், யாராக இருந்தாலும் ஒரு சோசியல் மார்க்கெட்டிங்கில் ஜாயின் பண்ணி ஆன்லைனில் ஏர்ன் பண்ணுறதா இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு வந்து எபவுட் அஸில் போய்ட்டு அந்த கம்பெனியை பற்றி என்ன போட்டிருக்காங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி தான் இதுவும் எபவுட் அஸ் அவங்கள பற்றி போட்டிருக்காங்க. இது ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கம்பெனி. அதாவது இது மூலம் நம்ம ஏர்ன் பண்ணிக்கலாம், நிறைய தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் எபவுட் அஸில் இருக்குது. இன்னும் நிறைய இருக்குது, நான் ஷார்ட்டாக சொல்லிட்டேன். நீங்கள் என்ன எலாபரேட்டாக பார்க்குறேன்னா அஃபிஷியல் வெப்சைட்டில் போய் பார்க்கலாம். ஓகே, இதில் வந்து நம்ம ஃப்ரீயாகவே ஏர்ன் பண்ணலாம் ஜாயின் பண்ணி. எப்படின்ட்டு தான் அடுத்து சொல்ல போகிறேன் பாருங்கள். பிளான், இதான் வந்து பிளான். இதில் எப்படி ஏர்ன் பண்ணலானோ அவங்க ஒரு ஃபோட்டோஸ் கொடுத்துருவாங்க டாஸ்க் மாதிரி. அதை வந்து நம்ம சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணிவிட்டு அதை அவங்களோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அங்கே போஸ்ட் பண்ணால் வேலை முடிஞ்சுது. அதுதான் வந்து உங்களுக்கான டாஸ்க்கு. இதில் வந்து 3 டைப் இருக்குது: marketing executive, individual marketer, marketing அசோசியேட்ஸ்ன்ட்டு. First நீங்கள் ஜாயின் பண்ணுறது ஃப்ரீ பிளான் தான். இந்த ஃப்ரீ பிளானை பற்றி ஃபஸ்ட் சொல்கிறேன். மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் அதாவது வந்து டெய்லி வந்து ஒரு டாஸ்க் இருக்கும். ஒரு டாஸ்க் ருபீஸ் வந்து 5 ருபீஸு. மந்த்லி பார்த்திங்கன்னா நீங்கள் 150 ருபீஸ் ஏர்ன் பண்ணலாம். இது வந்து ஃப்ரீ பிளான் தான். உங்கள் டாஸ்க் வந்து என்னென்னா வந்து share content on social media. ஒரு கண்டென்ட் தந்திருப்பாங்க, அதை வந்து ஹேஷ்டேக் ஃபில் பண்ணி அந்த கண்டென்ட் இமேஜை சோசியல் மீடியாவில் ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி ஷேர் பண்ணுறதா இருக்கும். அதை ஷேர் பண்ணிவிட்டு அதை இங்கே எடுத்து நம்ம போடுற மாதிரி இருக்குது. ஜஸ்ட் அவ்வளோதான் வந்து உங்களுக்கான ஒர்க்கு. இது வந்து மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ். இதுக்கு வந்து நீங்கள் எந்த அமௌண்ட்டும் பே பண்ண தேவையில்லை, ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணிக்கலாம். டெய்லி இந்த அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இதை விட அதிகமாக ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்த பிளான் இருக்குது. உங்களுக்கு அப்படி இன்வெஸ்ட் பண்ணுறதுல விருப்பமே இல்லைன்னா நீங்கள் டெய்லி இந்த அமௌண்ட்டுக்கு நீங்கள் ஒரே ஒரு டாஸ்க்கு 5 மினிட்ஸில் கம்ப்ளீட் ஆயிரும் மேக்ஸிமம். ஜஸ்ட்டு எடுக்கிறோம், ஷேர் பண்ணுறோம், அதை கொண்டு வந்து நீங்கள் போஸ்ட் பண்ணுறோம், அவ்வளோதான் ஒர்க்கு. நான் நெக்ஸ்ட் பிளான் பற்றி சொல்கிறேன்.
இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர், இதில் வந்து என்னன்னா இதுலேயும் வந்து ஒரே டாஸ்க் தான், சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுற கண்டென்ட் தான் இருக்குது. பட் இதில் கொஞ்சம் வேறு வேறு கண்டென்ட் இருக்குது. அதே இமேஜ் அதே இது இருக்காது, வேறு கண்டென்ட் இருக்குது. இதில் வந்து ஒரு நாளைக்கு ஒரு டாஸ்க்கு, உங்களுக்கு ஒரு டாஸ்க் ஷேர் பண்ணால் 50 ருபீஸ் கிடைக்கும். அதாவது வந்து நீங்கள் இதிலேருந்து இது எப்படி ஆகிறதா இருந்ததுன்னா ஆல்ரெடி வந்து ஃப்ரீ பிளானில் ஜாயின் பண்ணியிருப்பீங்க. இந்த இதுக்கு அப்கிரேட் ஆகிறதா இருந்ததுன்னா நீங்கள் ஒரு கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணணும். அதாவது கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறது எதுக்குன்னா வந்து அது டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கோர்ஸு. அந்த கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அதை ஸ்டடி பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் இண்டிவிஜுவலாகவே பர்சனலுக்கே வந்து சோசியல் மீடியா, சோசியல் மார்க்கெட்டிங் பற்றி தெரிஞ்சுக்கலாம். அது சம்மந்தமாக நீங்கள் பிஸ்னஸ் ரன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களே யூடியூப்பு, இந்த ஃபேஸ்புக்கு, WhatsApp account அது மூலம் என்னென்ன பண்ணலாம், எப்படி வந்து பிஸ்னஸ் டெவலப் பண்ணலாங்கிறத தெரிஞ்சுட்டு பர்சனல் ஒர்க்குக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இங்கே லேர்ன் பண்ண விஷயத்தை வந்து நம்ம எஸ்பிஓலையும் வந்து ஒர்க் பண்ணாலும் உங்களுக்கு எஸ்பிஓலையும் தனியாக அமௌண்ட் கிடைக்கும் டெய்லி டாஸ்க்கு. அது இல்லாமல் பர்சனல் யூஸ்க்கும் உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கம்பல்சரி நீங்கள் வந்து இதில் பை பண்ணணுன்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு விருப்பம் இருந்து இன்கம்மை இன்க்ரீஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த கோர்ஸை பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா இண்டிவிஜுவல் மார்க்கெட்டருக்கு அப்கிரேட் ஆயிடுவீங்க. நீங்கள் டெய்லி 50 ருபீஸ் வந்து ஒரே ஒரு டாஸ்க்கு பண்ணுனா டெய்லி கிடைக்கும். உங்களோட மந்த்லி அமௌண்ட் வந்து 1500 வந்துடும் 30 டேஸ்க்கு. அதை வந்து நீங்கள் வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். மந்த்லி ஒன்ஸ் 1500 எப்போ ரீச் ஆகுதோ அப்போ வந்து நீங்கள் வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது வந்து பை ஃபார் ருபீஸ் 5999 போட்டிருக்கு. ஏர்ன் அப் டு 20,000 போட்டிருக்கு. 20,000னா என்னென்னா நான் அடுத்து சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மார்க்கெட்டிங் அசோசியேட், இப்போ நீங்கள் மார்க்கெட்டிங் ஃபஸ்ட் எடுத்து நீங்கள் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவாக இருப்பீங்க. ஃப்ரீயாக இருக்கும்போது நீங்கள் எப்போ வந்து அந்த ஒரு கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ அப்போவே வந்து இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர் ஆயிடுவீங்க. நீங்கள் ஆகிட்டிங்கன்னா டெய்லி 50 ரூபா வந்து ஒரு டாஸ்க்குக்கு ஏர்ன் பண்ணிகிட்டே இருக்கலாம். நீங்கள் யாரையாவது ரெஃபர் பண்ணி அவங்க வந்து உங்களுக்கு கீழே ஜாயின் பண்ணுறாங்க, ஃப்ரீயாக ஜாயின் பண்ணியிருப்பாங்க. அவங்கள வந்து அப்கிரேட் ஆகணுன்ட்டு என்றைக்கு வந்து கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறாங்களோ அன்னைக்கு வந்து நீங்கள் அடுத்த லெவலுக்கு போயிடுவீங்க ஆட்டோமேட்டிக்காக. ஒருத்தர் ரெஃபர் இருந்தால் கூட ஓகே தான். மார்க்கெட்டிங் அசோசியேட்டுக்கு நீங்கள் அப்கிரேட் ஆயிடுவீங்க. அப்போ வந்து உங்களுக்கு கீழே ஒருத்தர் ஜாயின் பண்ணிட்டாங்கன்னு எடுத்துக்கலாம். அப்போ வந்து அவங்க ஜாயின் பண்ணி உங்களுக்கு வந்து 1000 ருபீஸ் வந்து ரெஃபரல் அமௌண்ட் கிடச்சிரும். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்கம் இல்லாமல் 1000 ருபீஸ் இந்த ரெஃபரல் இன்கம்மை வந்து நீங்கள் 1 டேஸ்க்குள்ளே வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஓகே, உங்களுக்கு அதே டாஸ்க்கு டெய்லி கிடைக்கிற 50 ரூபா கிடைக்கும். ஒருத்தர் ஜாயின் பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு 1000 ரூபா வந்து ரெஃபரல் இன்கம் தனியாக கிடச்சிரும். இப்போ வந்து ரீபர்ச்சேஸ் ரெஃபரல்னு ஒன்று இருக்குது. அது 500 ரெஃபரல், அது எப்படின்னு நான் பின்னாடி சொல்கிறேன். இது இல்லாமல் உங்களுக்கு கீழே ஒருத்தர் ஜாயின் பண்ணிட்டாங்க, அதாவது வந்து நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, ஒரு கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஒருத்தர் ரெஃபர் பண்ணி அவங்க ஜாயின் பண்ணி ஒரு கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் அப்கிரேடே ஆட்டோமேட்டிக்காக மார்க்கெட்டிங் அசோசியேட் ஆயிடுவீங்க. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இதில் என்ன நிறைய பெனிஃபிட்ன்ட்டா, இந்த லெவலுக்கு நீங்கள் வரும்போது இன்ட்ரோ கமிஷன் கிடைக்கும். உங்களுக்கு கீழே ஏர்ன் பண்ணுறவரோட அமௌண்ட்டில் 20% உங்களுக்கு வந்து டெய்லி டாஸ்க் இன்கம் கிடைக்கும். உதாரணத்துக்கு வந்து அவர் 50 ருபீஸ் ஏர்ன் பண்ணாருன்னா உங்களுக்கு 20% 10 ருபீஸ் ஆட் ஆகிட்டே இருக்கும். உங்களுக்கு கீழே ஒரு 10 பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னு வைங்க. அவங்க 10 பேர் ஜாயின் பண்ணாவே உங்களுக்கு 10,000 ரூபா ரெஃபரல் அமௌண்ட் தனியாக கிடச்சிருக்கு. மந்த்லி டாஸ்க் 1500 இல்லாமல் அந்த ரெஃபரல் அமௌண்ட்டை வந்து நீங்கள் எப்போ கிரெடிட் ஆகுதோ அதுலேருந்து 1 டே 24 ஹவர்ஸ்க்குள்ளே வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் உங்களுக்கு கீழே 10 பேர் சேர்ந்துருந்தாங்கன்னா அவங்க மந்த்லி மந்த்லி 1500 ஏர்ன் பண்ணி 10 பேர் வந்து மந்த்லி வந்து 15,000 ஏர்ன் பண்ணுறாங்கன்னு வைங்க. அதில் வந்து உங்களுக்கு 20% 3000 தனியாக கிடச்சிரும். நீங்கள் ஏர்ன் பண்ண 1500 கிடச்சிரும். இந்த மாதிரி உங்கள் ஏர்னிங் அமௌண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்படி தாங்க டோட்டல் ஏர்னிங் பண்ணுறது. நீங்கள் ஒருத்தர் உங்களுக்கு கீழே டீம் இருந்ததுன்னா நீங்கள் ஏர்ன் பண்ணுறது கம்மியாக இருந்தாலும் உங்களோட டீமிலேருந்து வர்ற பர்சன்டேஜ், அதாவது இன்ட்ரோ கமிஷன் அமௌண்ட்டே உங்களுக்கு வந்து நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். அதாவது ரெஃபரல் இன்கம் கிரெடிட்டட் வித்தின் 24 ஹவர்ஸில் கிடச்சிரும். டாஸ்க் வந்து அதே மாதிரி தான் share content and social media தான் எப்போ போல நீங்கள் ஷேர் பண்ணுவீங்க, அதுக்கான அமௌண்ட் கிடச்சிக்கிட்டே இருக்குது. ரெஃபரல் அமௌண்ட்டு ஏர்னிங் வந்து 1000 கிடைக்கும் minimum. Task earning 1500 and above கிடைக்கும். நீங்கள் அதிகபட்சம் 40 பேர்த்த வரைக்கும் நீங்கள் வந்து ரெஃபரல் பண்ணலாம். நீங்கள் ரெஃபரல் பண்ணி உங்களுக்கு கீழே டீம் ஃபார்ம் ஆயிடுச்சுனாவே நீங்கள் உங்கள் பாட்டுக்கு ஏர்ன் பண்ணாலும் உங்கள் டீமோட இன்கம்லேருந்து உங்களுக்கு 20% வர்றது உங்களுக்கு எப்போவுமே பெனிஃபிட் கிடச்சிக்கிட்டே இருக்குது. இதுதான் வந்து மார்க்கெட்டிங் அசோசியேட். நீங்கள் ஃப்ரீ பிளானில் ஜாயின் பண்ணுவீங்க. நீங்கள் வந்து அதை இன்கம் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணி படிப்பீங்க. அந்த கோர்ஸ் மூலம் நீங்கள் பர்சனல் யூஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், உங்களோட பிஸ்னஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அங்கே கற்றுக்கிட்ட விஷயத்தினால இங்கேயும் வந்து சோசியல் மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இண்டிவிஜுவல் மார்க்கெட்டருக்கு ஆயிடுவீங்க. நீங்கள் ஒருத்தர் ரெஃபர் பண்ணி அவங்களும் உங்களை மாதிரி கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் அடுத்த லெவலுக்கு அப்கிரேட் ஆயிடுவீங்க. அடுத்த லெவலுக்கு அப்கிரேட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்னா உங்களுக்கு கீழே ஏர்ன் பண்ணுறாங்களா அவங்க ஏர்ன் பண்ணுறதுலேருந்து உங்களுக்கு 20% கிடைக்கும். இதான் வந்து பிளான். அதாவது வந்து சம்மரி. அதாவது ஜாயின் பண்ணுறது மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவாக இருப்பீங்க, எதுவுமே பே பண்ண மாட்டீங்க. அப்போ உங்களுக்கான இன்கம் டெய்லி டாஸ்க் இன்கம் கிடைக்கும். நீங்கள் யாராவது ரெஃபர் பண்ணிங்கன்னா அங்கே இருந்துக்கிட்டே ரெஃபர் பண்ணி உங்களுக்கு கீழே யாராவது ஜாயின் பண்ணாலும் ரெஃபரல் இன்கம் எடுத்துடலாம். அப்போ வந்து உங்களுக்கு இன்ட்ரோ இன்கம் வராது, ரீபர்ச்சேஸ் ரெஃபரல் இன்கம் வராது. அதே நீங்கள் இண்டிவிஜுவல் மார்க்கெட்டருக்கு அப்கிரேட் ஆகிட்டிங்கன்னா டெய்லி வந்து உங்களுக்கு 50 ரூபா டாஸ்க்கு கிடைக்கும். அதில் டெய்லி இன்கம் இருக்குது, ரெஃபரல் இன்கம் இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு கீழே நீங்கள் ஒருத்தர் ரெஃபர் பண்ணி ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு நீங்கள் பே பண்ண தேவையில்லை, இங்கேருந்து ஆட்டோமேட்டிக்காக இந்த இதில் இருப்பீங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி டாஸ்க் இன்கம் கிடைக்கும், ரெஃபரல் இன்கம் கிடைக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு இன்ட்ரோ இன்கம் கிடைக்கும். உங்களுக்கு கீழே ஜாயின் பண்ணவங்களோட இன்கம்லேருந்து 20% கிடைக்கும். ரீபர்ச்சேஸ் ரெஃபரல் இன்கம் கிடைக்கும். ரீபர்ச்சேஸ் ரெஃபரல்னால் என்னென்னா, நீங்கள் ஜாயின் பண்ணி 20,000 ஏர்ன் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப இன்னொரு கோர்ஸ் படிக்கிற மாதிரி இருக்குது. அதாவது பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், அது நீங்கள் எப்போ வேணாலும் படிச்சுக்கலாம் வைங்க, அந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களும் உங்களுக்கு கீழே ஜாயின் பண்ணி 20,000 அபவ் ஏர்ன் பண்ணும்போது அவங்க ரீபர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அதிலிருந்து கூட உங்களுக்கு ஒரு இன்கம் கிடைக்கும். இதான் வந்து சம்மரி. உங்களுக்கு இதை பற்றி டீட்டெயிலாக வேணும்னா கீழே வந்து என்னோடய நம்பர் கொடுக்குறேன், எனக்கு WhatsAppல் கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அப்புறம் உங்களுக்கு இதை பற்றி அஃபிஷியல் வீடியோ, அஃபிஷியல் வெப்சைட் லிங்க்கும் தர்றேன். பார்த்துட்டு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இதில் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு என்ன எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, to become a marketer with SBO, எஸ்பிஓவில் work பண்ணலாம். To learn digital marketing from எஜுகஸ்ட்டுங்கிறதுலேருந்து digital மார்க்கெட்டிங்கை learn பண்ணிக்கலாம். இது இல்லாமல் அடிஷ்னலாக வந்து ரிவார்ட் பாயிண்ட்ஸ் வந்து 6000 கிடைக்கும் பைமோட்டில். பைமோட்டுங்கிறது வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட் கம்பெனி. நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க ஆன்லைன்லேயே இதுக்கு வந்து கிராசரி ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இங்கே ரிவார்ட் பாயிண்ட் 6000னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது ரிவார்ட் பாயிண்ட்ஸ் யூஸ் பண்ணி அதில் நீங்கள் டிஸ்கவுண்ட் வாங்கிக்கலாம். இதுதான் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதோட பெனிஃபிட்டு. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா பாயிண்ட்ஸ் டு நோட்டு. அதாவது இதை பற்றி என்னென்னு சொல்லியிருக்காங்க. Once user reaches an earning 20,000 they will have to repurchase a plan to continue in the program. 20 ரூபாய்க்கு மேலே நீங்கள் ஏர்ன் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப ரீபர்ச்சேஸ் பண்ணிவிட்டு கன்டினியூ பண்ணிகிட்டே இருக்கலாம். இன்னொரு கோர்ஸ் படிச்சுட்டு அதை இன்னும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், இங்கே கண்டினியூ ஏர்ன் பண்ணிகிட்டே இருக்கலாம். அதாவது வந்து it is mandatory to the active PAN card user account shall be mapped their PAN. அதாவது உங்கள் நேமில் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிங்கன்னா உங்கள் பேரில் ஒரு பேன் கார்டு இருக்கணும். இப்போ எல்லாத்துக்கிட்டையும் பேன் கார்டு இருக்குது, பேங்க் அக்கௌண்ட் இருக்கிற எல்லாத்துக்கிட்டையும் பேன் கார்டு இருக்குது. So no problem. Daily வந்து கரெக்டாக ப்ராப்பராக ஒர்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ரெஃபரல் இன்கம் வந்து 24 ஹவர்ஸில் உங்களுக்கு க்ரெடிட் ஆயிரும். இந்த மாதிரி தான் பாயிண்ட்ஸ் டு நோட் நிறைய போட்டிருக்காங்க. இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இன்னும் பிளானை வந்து ஃபோனில் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Okay, thank you.